பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக ஆண்டவர் கிருபையாக நமக்கு கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தை ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாயிருங்கள். நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கணுமா, உபத்திரவத்துல பொறுமையா இருக்கணுமா, ஜெபத்தில் உறுதியா இருக்க வேண்டுமா? ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு சற்று அழுத்தமாக இந்த வசனத்தின் மையப்பகுதியிலிருந்து பேசும்படியாக விரும்புகிறார். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்வது போல ஒவ்வொரு வீடுகளிலும் பிரச்சனைகள் உண்டு. ஆண்டவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் நீங்களும் நானும் அநேக நேரங்களில் உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிற வேளையில மிகவும் துவண்டு போய்விடுகிறோம். பிரியமானவர்களே, தேவனை அறிந்த பிள்ளைகளாகி நீங்களும் நானும் உபத்திரவம் வரும் பொழுது மாத்திரம் துவண்டு போய்விடக்கூடாது. ஆகவே தான் பவுல் தெசலோனிக்கே திருச்சபைக்கு சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அது உயர்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, கண்ணீரின் பாதையாக இருந்தாலும் சரி, உபத்திரவமாக இருந்தாலும் சரி, துவண்டு போய்விடவே கூடாது. நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே எப்பொழுதும் மகிழ்ந்து களிகூர அழைக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. துவண்டு போவோமேனா பிசாசு உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில அருமையா ஏறி குதிரை ஓட்டுறத ஆமா பார்க்க முடியும். நம்ம இடம் கொடுத்து விடுகிறோம். இடம் கொடுத்து விட வேண்டாம். உபத்திரவம் வரும்பொழுது ஆண்டவரே இந்த பாதைக்கு நன்றி. தாவீது ராஜா சொல்லும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்கிறார் அல்லவா, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஒன்றுல நான் உபத்திரவப்பட்டது நல்லது என்று சொல்லுகிறார். ஏன் நல்லது? அப்பொழுது ஆண்டவருடைய பிரமாணங்களை நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது. உபத்திரவம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு இன்னும் அதிகமாக நெருங்குவோம். ஆகவே தான் உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்கள். ஆண்டவர் இயேசு சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார். யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த உலகத்தில் உங்களுக்கு எனக்கும் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் கலங்காதீங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். அப்ப ஆண்டவர் இயேசுவுக்கு முன்பதாகவும் உபத்திரவங்கள் காணப்பட்டது. என் ஆண்டவர் இயேசு வசனத்தில் வேரூன்றிருந்தார், ஜெபத்தில் வேரூன்றிருந்தார், ஐக்கியத்தில் பலப்பட்டு இருந்தார், பிதாவாகிய தேவனோடு பேசிக்கொண்டே இருந்தார். ஆகவே அவர் ஜெயம் பெற்றதை காண்பித்துக் கொடுக்கிறது. ஒருவேளை உபத்திரவம் என்னை தாக்கி கொண்டிருக்கிறது, என்னையும் என் குடும்பத்தையும் வேதனைப்படுத்துகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, பொறுமையோடு இருங்க. நம்பிக்கையில மகிழ்ச்சியா இருக்கணுமா? என்ன நம்பிக்கை? எத்தனை தான் பாடுகள் வந்தாலும் திராணிக்கு மேலாக உங்களை என்ன என்ன செய்ய மாட்டாரா? சோதிக்க விடவே மாட்டார். ஹல்லேலூயா. இறுதியில உங்களுக்கும் எனக்கும் தான் ஜெயம். ஆண்டவர் இயேசுவை அறிந்த பிள்ளைகளுக்கு தான் வெற்றி. ஹல்லேலூயா. ஜெயத்தை பெறும்படியாக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவினால் பிழ பிறப்பதெல்லாம் ஜெயிக்கும். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நம்பிக்கையில உறுதியாயிருங்க. அது மாத்திரமல்ல, ஜெபத்துல உறுதியாயிருங்க. நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, ஜெபத்துல என்ன செய்யணுமா? உறுதியா இருக்கணும். ஆண்டவர் இயேசு ஜெபத்தில் உறுதியா இருந்தாரே.
உபத்திரவத்தில் பொறுமையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். பொறுமையாக இருப்போமா? தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, இந்த உபத்திரவத்தை கடந்து செல்வதற்கு பலன் கொடுங்க, சத்துவத்தை கொடுங்க. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் என்று சொல்லி உம்மை குறித்து வேதம் சொல்லுகிறதே, அப்படிப்பட்ட கிருபைகள் தாரும் என்று சொல்லி கேட்போமா? அப்படியே கண்களை மூடுவோமா? ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட நீர் தெளிவாக பேசியிருக்கிறீர். உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்கள் என்று சொல்லி இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக, அன்பு குடும்பத்தாருக்காக, சபையின் பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற இந்த உபத்திரவத்தின் பாதையில பொறுமையோடு சகித்து நீங்க வைத்திருக்கிற மகிமையான ஆண்டவரை சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் புது வாழ்வின் நிறைவையும் பெற்று அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறேன். செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.